சொல்லுங்க.
இதா வாய் வாய் பக்கத்துல வைங்க அண்ணாச்சி.
எனக்கு இருபது இருபது ரூபாய்க்கு கேட்காங்க ரெண்டு ரெண்டு மணி. எங்க போய் வாங்குறது?
அப்படியா?
ஆ இருபத்தி நாலுல கொண்டு போங்க அண்ணாச்சி.
ஆ கிடாவா?
ரெண்டு கடா.
ரெண்டு கிடானா?
ஆ ஆ கறி ரெண்டும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ நெருக்கி வரும்.
கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்? கறி கறி அப்ப நீ என்ன வியாபாரம் நடந்தது? கிடா வியாபாரமா ஆடு வியாபாரமா?
என்னய்யா?
இன்னைக்கு என்ன வியாபாரம் நல்லா நடந்துச்சு?
நான் இன்னைக்கு ஒரு ஆ ரெண்டு கிடாய் தான், ரெண்டு கிடாய் தான்.
குட்டி வியாபாரமா? சரி சரி. இல்ல என்ன வியாபாரம் நடந்துச்சுங்க? குட்டி வியாபாரம் நடந்துச்சா, செம்மறி வியாபாரம் நடந்துச்சா?
வியாபாரம் நடந்தது, ஆடு நடந்தது, எல்லாமே கொஞ்சம் சுமார் தான் இந்த வாரம்.
ஆ அப்படியா?
ம்
வரத்து எப்படி இருக்கு?
ஐயாயிரம் ரூபா அளவு இல்லாம தர மாட்டாரு, பாத்துருங்க.
வரது நிறைய வருது.
கிடாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்
வரத்து எப்படி இருக்கு? வரத்து வரத்து
வரது இருக்கு, கூடத்தை வந்துருக்கு. பாரு மாமா, பாரு மாமா,
அதனால கிடாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா கூட சொல்றாரு.
அப்படியா?
ஐயோ மணி நல்ல மாதிரி மாமா பாரு.
இது எப்படி
இது எவ்வளவு அண்ணாச்சி வேலை?
சொல்லுங்க. சரி பதினாறு ரூபா
வேலை வேலை மட்டும் சொல்லுங்க.
இது என்ன விலையா?
சொல்லலாம், பதினாறு கேட்காங்க.
ஒரு கிடானே? அப்படியா?
ஆமா,
பரவாயில்ல பரவாயில்லையா, நல்ல வேலை தானே?
நல்ல வேலை.
நல்ல விலை தான்.
பதினாலு ரூபான்னு பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போயிடலாம்.
எங்களுக்கு முதல் போதும்
அப்படியா?
பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு பதினாலு ரூபாய்க்கு போயிடலாம். எடைக்கு எத்தனை கிலோ இருக்கும்?
எத்தனை கிலோ இருக்கு அண்ணாச்சி? அண்ணாச்சி சொன்னா கரெக்டா இருக்கும் மதிப்பு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
எவ்வளவு வேணும் கொடுக்குற சொல்லுங்க.
சரி, எப்படி இருக்க? சரி, பதினாறு ரூபாய் கொடுங்க, பதினாறு ரூபா கொடுங்க.
பதினாலு ரூபாய் பதினாறு ரூபாயா? இப்படி எவ்வளவு சொன்ன பிறகு என்னையா இதா இருக்கியா?
யோ, நல்ல வேலை வாங்கிடு. இதான் போக மாட்டேங்குது.
எத்தனை கிலோ இருக்கு மாமா? அதாட்டும் எவ்வளவு சொல்லுங்க.
மாமா கேளு, எல்லா உலகம் வாங்கி வந்துடும்.
ஆ
வியாபாரம் விற்க முடியல, என்ன செய்ய? அந்த அவர் சொன்ன மாதிரி வேலை இல்லை மாமா, கேளு
பன்னெண்டு பன்னெண்டு ரூபா போட்டு விடும். பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா கேட்காங்க.
ஏ எடைக்கு பன்னெண்டு கிலோ தானே இருக்கும். எடைக்கு ஆயிரம் ரூபா மார்க் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மார்க்கெட்டு கிடா கேட்டாச்சா?
மாமா. பாஞ்சு தாண்டி பாஞ்சு பாஞ்சு பாஞ்சு
ஆயிரம் ரூபா மார்க்கெட்டு கேட்டாச்சு, தர மாட்டாங்க ஐயா. ஆ
பிடிச்ச பாஞ்சு போட்டு அதுக்கு போறோம். என்ன என்ன
பதினஞ்சு ரூபாய்க்கு தாங்கால மண்ணு ஐநூறுரூவா சேர்த்து இருக்கட்டுமா?
அண்ணாச்சி பதினஞ்சு ரூபா எதிர்பார்க்க.
கேட்ட கேள்வி இருக்கு தெரியுமா?
சரி,
மாதிரி இடம் வர தண்ணி ஊத்தல தெரியுமா?
எத்தனை கிலோ இருக்கு மாமா எடைக்குனாலும்? ஒரு என்ன நல்லா இருந்தா பன்னெண்டு கிலோ ஆடுனாலும் ஆயிரம் ரூபா மார்க்கெட்டா பன்னிரெண்டாயிரம் ரூபா ஆச்சு.
எத்தனை கிலோ தான் மீன் சாப்பிட்டு நல்லா வரும்.
அதுக்கு மேலே பதினஞ்சாயிரம் கேட்டால் என்னென்னு இதாவ?
மாதிரி நல்லா இருந்தா விட்டுட்டே போக மாட்டோம் மாமா. அது ஒண்ணு கிடக்கு, இந்த ரெண்டு குடிக்குமா?
சரி சரி, வச்சுட்டு பார்த்துருவோம். எவ்வளோ ஆகாதா?
சரி, பாஞ்சு ரூபாய்.
நானும் முதலீடு சொன்ன மாதிரி
பதினஞ்சு வரைக்கும் வந்தாங்க. அவரு பதிமூணு எதிர்பார்க்காரு. வாங்க அப்படியே பார்ப்போம் ஆடுகள் எல்லாம்.
இல்ல.
வெள்ளாடுகள் நிறைய வந்திருக்கு, ஏகப்பட்ட வெள்ளாடுகள் எல்லாம் செம்மறி கிடாய்கள் வாங்கி போட்டாங்க.
Tamil Vivasayi.
ஆமா, பாத்திருக்கீங்களா?
ஆ நான் பார்த்துருக்கோம்யா.
பாத்திருக்கீங்களா? எந்த ஊர் அண்ணாச்சி?
நான் சுத்தமடா,
எங்க இருக்கு? எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
ஓகே, எது கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
வாங்கியிருக்கோம்.
எங்க இருக்கு?
இந்த ரெண்டு இருக்கு.
அப்படியா? இது எவ்வளவு? கிடாவா பெட்டையா?
ஒன்று ஒன்று.
முதல்ல கிடாவா பெட்டையா?
ஆ பொட்டை பொட்டை.
பெட்டை ஆடுனா எவ்வளவு ரேட்?
ஆமாம், ஒன்று ஒன்று பத்து ரூபா.
ஒண்ணு பத்தாயிரம் ரூபா.
ஆமாம், வயசு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
வயசுல? ஓ, இலசுதான்.
ஆமாம், அது ஆறு பல்லு, இது ரெண்டு பல்லு.
ஓகே, சென்னையா இருக்கா?
ஆ சென்னைன்னு சொல்கிறாங்க, பார்த்தா தெரியும்.
ரெண்டு போதுமா?
போதும் போதும், ரெண்டு போதும்.
அப்படியா? இடம்
ஆமாம், அது நாங்கள் தான் வாங்கியிருக்கோம். வேற எங்கள் ஊர் பக்கத்து ஊராரு.
இதா?
ஆமாம், ஒன்று பன்னெண்டு ரூபா, அது பதினோரு ரூபா.
இது எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்சது? ஆடுகள் ம் ஒரு ஆள்.
ஆடுகள். இது கொரா ஈனல இன்னும்.
அப்படியா?
ம்
சென்னையா இருக்கா?
தெரியல, பூரா இப்போ வாங்கியிருக்கோம். சென்னையாருக்கு தெரியல.
ம்,
சென்னைன்னு சொல்றாங்க, கேட்டா தெரியும்.
நல்ல கலரு, புளி புளியம்போர்.
கலரு புளியம்போர் கலர்.
ஓகே, கலரு தான் மதிப்புன்னு.
கலருக்கு தான் மதிப்பு.
எப்படி இருக்கு செம்ம வெள்ளாட்டு நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
வெள்ளாட்டு நேரம் கொஞ்சம் கிராய்க்காக தான் இருக்கு.
அப்படியா?
ம், பரவாயில்ல.
இதெல்லாம் உங்க விலை எப்படி? ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா கூட தானே?
கூட தான் இருக்கு. ஆயிரம் ரூபா கொடுத்தா உருப்படிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா.
அப்படியா?
எல்லா ஆட்டுகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்தா.
ம் ம்.
சரி.
உங்க ஏரியால ஃபுல்லா கன்னி ஆடுலாம் வளர்ப்பாங்க.
ஆமா, கன்னியாடு தான். எங்க ஊர் கன்னியாடு கருத்தா கருப்பு ஒரு ஆடு தான் நிறைய இருக்கும்.
ஆ,
அதை இந்த புளியம்பூர் வாங்கினது எட்டாயிரத்துக்கு வந்தோம், ஆசைப்பட்டு வந்தோம்.
ஆசைப்பட்டுன்னு. சரி சரி. ம் ம். வாங்க அப்படியே பார்ப்போம், ஃபுல்லா பார்க்கலாம். ஜம்முன்னு. அப்படியா?
ரெடியா இதை எடுத்து போட்டு விடியா.
ஜம்முன்னு இருக்கு. ஆ, ஆனா கையில பிடிங்க.
ஆமா, கருத்துப்பட்டி அவர் அந்த தம்பி வருமாட்ட கூட.
எந்த ஒரு வியாபாரி ஆனது நீங்க? அப்படியா?
ஆமா, அவர்
எடுத்துரு, இதை எடுப்பேன், இதை எடுப்பேன். இது எல்லாம் நல்ல ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா, கொடியாடு.
எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி எல்லாம்?
இது ஏழாயிரம் ஏழாயிரம்
ஏழாயிரம் மண்ணை கரிசல் பட்டியா?
ஆமா,
எல்லாம் எப்படி சென்னையா இருக்கா என்ன?
இளஞ்சனையா இருக்கு.
இளம் சென்னை தான்.
ஆமா, வயசெல்லாம் இளம் உருப்படி தான்.
வயசுல எப்படி ஆடுகளுக்கு?
ஆ, ரெண்டு வல்லு நாலு வல்லு.
ஆ ஆ எவ்வளவு சொல்லுதீங்க ஒவ்வொரு ஆடுகளும் இன்னைக்கு?
ஆடு ஒன்று பாஞ்சாயிரம் சொல்லுதோம். அவர் வியாபாரம்
எவ்வளவு? மைக் அங்கதான் இருக்கு, அதெல்லாம் கேட்க சொல்லிட்டு இருக்கீங்க.
பதினஞ்சாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்க.
ஓகே, பன்னெண்டு ரூபாய்க்கு வந்துட்டுனா?
ஆமா, வந்துருச்சு.
ம் ம். விவசாயியா வியாபாரியா நீங்க?
வியாபாரி தான்.
ஆ, வியாபாரி தான்.
அப்படியா?
ஆமா
விருதுநகர் மாவட்டம் ரெண்டாவது இடத்துல இருப்போம் நாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா,
விருதுநகர் வியாபாரியா?
ஆமா ஆமா, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
ஓகே. அங்க இருந்து இங்க
வரோம்.
எப்படி ஏழாயிரம் மணி நேரத்துல வாங்குனீங்க? அங்க இருந்து
உங்க சம்ஜெக்ட் வாங்கிட்டு வர்றதுதான்.
ஆ, சம்சார்ட்ட வியாபாரம் வாங்கிட்டு வரோம்.
வாங்கிட்டு வர்றதானே? அங்க இருந்து கனெக்ஷன் பிடிச்சிருவீங்க, கிழக்குமாங்க வந்துருவீங்க.
ஆமா ஆமா, பிடிச்சிரும். ஆமா.
இதெல்லாம் எப்படி? இது இதெல்லாம் முடிச்சிட்டா எப்படி? முடிச்சிட்டா பரவாயில்லையா? இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி?
ஆ, அது வித்தாச்சு.
எவ்வளவு ரேட்டு
அது பதினேழு ரூபா ஜோடி. இது இருபத்தேழு ரூபா
ஜோடி?
ஜோடி.
பதிமூணு ஐநூறுனா?
ஆமா
நல்லா பெரிய பெரிய சைஸா இருக்கா, ஜம்முன்னு இருக்கானே.
ஆமா, இதுல சேர்ந்ததுதான் எல்லாம். அந்த ஏழு ஆடு கொஞ்சம் பாய்ச்சி சொன்னாங்க.
ஆ,
அதுக்கு அந்த அந்த ரூபாய்க்கு தக்க அந்த ஆட்டை கொடுத்துட்டோம்.
அப்படியா?
ஆமா
ஆ, வாங்கியிருக்கா. நல்ல பால் வர்க்கமா வாங்கியிருக்காரு, நல்ல பருவட்டா வாங்கியிருக்காருண்ணா.
ஆமா, இந்த இந்த ஆட்டுல சேர்ந்ததுதான். இந்த ஆட்டுல சேர்ந்ததுதான்.
அப்படியா? அதுல கொஞ்சம் பருவட்டை பார்த்து தூக்கிட்டாரோ?
ஆ, பிரிச்சுட்டாங்க.
ம்.
இருபத்தி ஏழாயிரம்.
இது எந்த ஊருக்கு போகுது
இது தெரியல, விசாரிக்கல.
தெரியலண்ணா.
ஆ, கேட்கல.
சம்சாரி தான் வாங்கியிருக்காங்களோ?
ஆமா, சம்சாரி தான் வாங்கிருக்காங்க.
வளர்ப்புக்குன்னு வாங்கினா இப்படிதான் வாங்கணும். என்ன ஒரு பத்து ஆடு வாங்கி வளர்த்தா டக்குன்னு உண்டாக்கிடலாம்.
வளர்ப்புக்கு தான் வளர்ப்பு. ஆ, அதான். ஆமா ஆமா.
ஆமா. இதுக்கு கிடா ஏதாவது கிடக்குதா? கிடா
கிடாய் இப்பதான் கொடுத்தோம் இருபதாயிரம்னு.
அப்படியா? நல்லா பருங்கட்டா?
ஆ, பருங்கடாய் இப்பதான் கட்டிக்கிறத இப்பதான் அவுத்து விட்டோம்.
அப்படியா?
ஆ, இதுல சேர்ந்ததான், எல்லாம் செட்டா சேர்ந்ததுதான்.
ஆ ஆ. ஒரு பத்து ஆடு வாங்கினா எவ்வளவு ரேட் வருது? பதிமூணு ரூபா வச்சா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருது.
பத்தா. ஆமா ஆமா ஆமா, அப்படியா?
ஒரு கிடா ஒரு இருபதாயிரம் ரூபா.
ஐ பை. ஆமா, கிடாய்.
ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா இருந்தா எட்டாயிரம் ரூபா கொண்டு வந்து ஒரு நல்ல ஆடுகளும் இது வாங்கி ஒரு பண்ண மாதிரி உருவாக்கிடலாம்ண்ணா.
ஆமா ஆமா, வாங்கலாம். ஆமா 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 ஆமா.
ம் ம். சரிண்ணா, ரொம்ப நன்றி. Super super. Okay.
அப்படியே பார்ப்போம்.
அதான் நேற்று வந்து மாதிரி
வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். செம்மறி பொட்டுக்குட்டி ஏழு ரூபா சொல்றாங்க. இந்த பொட்டுக்குட்டி ஏழு ரூபா சொல்லுதாங்க. அஞ்சரை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பான் கடைசியா. கருத்துக்கடா. அங்க அப்படியே பார்ப்போம். மதுரை வியாபாரி பொடிச்சு பிடிச்சா வளர்த்துருக்காரு. நீங்க வாங்கிருக்கீங்களோ? வாங்கிருக்கீங்களோ வியாபாரம்? காக்கடாய், சரியான காக்கடா. இருபது ரூபா இருக்கும். வாங்க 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 வாங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். வாங்க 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 வாங்க. வாங்கியாச்சா? முடிஞ்சிட்டு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. யாருக்குள்ள நினைச்சி தெரியலையா? பதினஞ்சு ரூபா மதிப்பு இருக்கும் இன்னைக்கு. அழகா இருக்கு. குட்டி குட்டி பிறந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்கும் பொழுது. கன்னி ஆடு. அது முடிஞ்சுட்டா அண்ணாச்சி? பன்னெண்டு ரூபா. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? பதினஞ்சு கிலோ எவ்வளோ? ஆ, எந்த ஊர் உள்ளதுக்கு இது? நடுவப்பட்டி. வியாபாரம் பரவாயில்ல இன்னைக்கு? பரவாயில்ல, சூப்பர். சரி சரிண்ணா. வாங்கிருக்கீங்களா நீங்க?
எல்லாம் ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கூட இருக்குன்னு சொல்லி போட்டுருங்க.
அப்படியா?
ரொம்ப கூட இருக்குன்னு சொல்லி போட்டுருங்க.
கக்கடா.
அது நைட்டு வந்து ரெண்டு ரூபா போச்சுதான்.
சந்தை கந்தையில உயரமான கடா. ஆனா அந்த கிடா முடிச்சிட்டோம். கிடா முடிச்சிட்டேன். சந்தை கந்தையில உயரமான கிடா சரியா இருக்கு. இதான் ஒரிஜினல் கிடா. எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு முடிஞ்ச ரேட்டு?
முப்பது ரூபா வந்துருமா? இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ரூபா அதான் மதிப்பு. உடனே அடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா உயரம் சரியான உயரம், ஜம்முன்னு இருக்கு. மூத்த காமிக்காண்டாமா? எந்த ஊர்ல உள்ளது? கரிச குளத்துல உள்ளதான். சரியா இருக்குதான் எட்டாயிரம் கிடா. இப்படி இருக்கணும், நெஞ்சு உயரத்துக்கு இருக்கணும், நாலு அடி உயரத்துக்கு இருக்கணும். அதான் எட்டாயிரம். எல்லாம் கிடா குட்டி. இது யாரும் என்னது வியாபாரி? ஐயா முடிஞ்சிட்டா முடியலையா? எல்லாம் முடிஞ்சிட்டேனே. எவ்வளவு இருக்கும் விலை? ஒரு பத்து ரூபா இருக்குமா? ஓகே, ஒவ்வொரு குட்டியும் பத்து ரூபா ரேஞ்ச் வரும். ஆயிரம் ரூபா முன்ன பின்ன முடிஞ்சிட்டா எல்லாம் முடிஞ்சிட்டா. எல்லாம் கிடா குட்டி, வளர்ப்புக்கேற்ற கிடா குட்டி, ஜம்முன்னு இருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம். ஆனா இதெல்லாம் முடிஞ்சிட்டா? அப்படியா? உங்களுக்கு உள்ளது இல்லையா? ம். அந்த ஏழு மாசம் எட்டு மாசம் குட்டிகள் வளர்ப்புக்கு ஜாமுன்னு இருக்கும். இப்படிதான் வாங்கணும். ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டி தான் வாங்கணும். தடுப்பூசி போட்டால் நல்லா இருக்கும், கேட்டுக்கிடும், நோய் வராது. என்ன தீவனம் போட்டாலும் எடுக்கும். நாலு மாசத்துல வளர்த்து வித்துடலாம். வெள்ளாட்டை குட்டினா ஒரு நாலு மாசம் வளர்க்கணும். செம்மறினா ஒரு மூணு மாசம் போதும். எல்லாம் உடையடிச்ச குட்டிகள் தான். ஒரிஜினல் கொடியாடு விளையாடு. ஒன்று ரெண்டு கிராஸும் கிடக்கு. நல்லா நீள உயரம் ஜாமுன்னு இருக்கு. வாங்க அப்படியே போ.
பிறந்த கேப்பாங்களா? ஏன் சோமாரி உனக்கு அந்த மாதிரி நாலு ரூபாய் நீ தரியா? நீ தரியா அந்த மாதிரி நாலு ரூபாய்க்கு?
வாங்கிறீங்களா?
ஆமாண்ணா, இந்த மூணு குட்டி.
எது? மூணு குட்டியுமா? கையில பிடிங்க.
ஆ,
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
சித்தநாயக்கம்பட்டி.
ஓகே. என்ன குட்டியா? கிடா குட்டிகளா பெட்டை குட்டி?
ஆ, மூணு கெடா தான்.
மூணு கடா தான்.
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சுது?
நமக்கு மூணு இருபத்தொன்னு, ஒன்று ஏழு ரூபா ரேட்டுக்கு.
ஒரு குட்டி ஏழு ரூபா.
ஆ, சொ- சொன்ன ரேட்டுக்கு ஏ- ஏழு ஐநூறு எட்டு சொன்னாங்க.
எவ்வளவு சொன்ன விலை? அப்படியா?
நம்ம ஏதோ நம்மளால முடிஞ்ச குறைச்சி கட்டு வாங்கிடுது.
ஏழு ரூபான்னா மதிப்பு கொஞ்சம் கூடுமா இருக்கா? விலை கொஞ்சம் இல்லையா?
நம்ம கூட பரவாயில்லாம தான் இருக்கு. இந்த நேரம் அப்படிதானே இருக்கும். குட்டிக்கு எப்பவுமே ரேட்டு தானே.
ம் ம் ம். எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல?
இல்ல, இப்பதான் வளர்க்கறதுக்கு பிடிக்கிறேன்.
புதுசா?
முத பிடிச்சேன், வ- வித்துட்டேன். இப்ப விவசாய நேரனால பார்க்க முடியல. இப்ப திருப்பி ரொட்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி வித்ததுல எப்படி லாபம் கிடைச்சுதா?
ஆ, பரவாயில்ல, கிடைச்சது.
ஆ, நல்ல
இந்த மாதிரி சின்னதா பிடிப்பேன், கொஞ்சம் வளர்ப்பேன், பெருசானோடனே வித்துருவேன். அது பார்க்க ஆள் இருக்கணும்ல, அது இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிடுவேன்.
அப்படியா? ம் ம் ம். சரி.
ஆ, okay, thank you.
செம்மறி கேரளா ஆடு, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. தலசேரி கூட சேர்ந்தது. அந்த சீனி ஆடுங்காங்க. காது நீளமா இருந்தா தலசேரி, காது கட்டையா இருந்தா சீனி ஆடு. தம்பி எவ்வளோ ரேட்டு? முகத்தை காமிக்கிற விலை மட்டும் சொல்லுங்க. வேண்டாமா? வேண்டான்டாப்ல. வாங்க அப்படியே இப்போ
வாங்க வாங்க சொல்ற போதுமே ஓடி இருக்காங்க.
செம்மறி ஆடு, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. வாங்க.
என்னைய போட்டோல ஃபுல்லாக போட்டு விடலாமா?
கண்டிப்பா ஒரு நாள் வாரேன், உங்க இடத்துக்கு வந்துடும்.
எவ்வளோ வரும்? ஆ.
வாங்க
ஐயா வாங்க.
வாங்க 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 வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய வந்திருக்காங்க.
சரி, ஓரளவுக்கு காமிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். போகுது, வாங்கிட்டு போறாங்க.